வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
ஆமணக்கு மரம். விளக்கெண்ணெய் எடுக்கும் ஆமணக்கு மரம். ஆமணக்கு ரைசினஸ் கம்யூனிஸ் வெப்பவலை பகுதிகளில் 10 முதல் 13 மீட்டர் வரை உயரமாக வளரக்கூடிய மரமாகும். எனினும் மித வெப்ப பகுதிகளில் சுமார் 1 முதல் 3 மீட்டர் வரையே வளரக்கூடிய ஓராண்டு தாவரமாக உள்ளது. ஆமணக்கு செடிகள் பொதுவாக கிழக்கு ஆப்பிரிக்கா நாடுகளில் அதிக அளவில் காணலாம். இந்தியாவில் எல்லா இடங்களிலும் தரிசு நிலங்களிலும் இவை நன்றாக வளர்கின்றது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 2000 மீட்டர் உயரம் உள்ள பிரதேசங்களில் இவை மிக நன்றாக வளரும். இதன் விதைகளில் இருந்து விளக்கெண்ணெய் எடுக்கப்படுகிறது. விளக்கெண்ணெய் மருத்துவ குணங்கள் நிறைந்தது, குளிர்ச்சி தரக்கூடியது, நல்ல பேதி மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஆமணக்கு அல்லது கொட்டை முத்து என்று அழைக்கப்படும் தாவரத்தின் அனைத்து பாகங்களும் கொடிய விஷத்தன்மையுடையவை. இதன் விதையில் ரிசின் என்ற விஷம் உள்ளது. இந்த விதைகளை பயன்படுத்தி கோயம்புத்தூர், பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளில் புளிக்குழம்பு தயாரித்து உண்கின்றனர். சிலர் இட்லி மாவில் ஆமணக்கு விதைகளை சேர்த்து அரைத்து பயன்படுத்துகின்றனர். இந்த தாவரத்தை ஆடு மாடுகள் உண்பதில்லை. ஆமணக்கு விதைகளை உணவில் சேர்ப்பதால் சிறுநீரக கல்லீரல் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. கோயில்களுக்கு விளக்கேற்ற பயன்படும் பலவிதமான எண்ணெய் வகைகளில் சிறப்பாக குறிப்பிடப்படுவது ஆமணக்கு எண்ணெய் தான். கோயில்களின் தெய்வீக தன்மைகளுடன் ஒட்டி அமைந்துவிட்ட இந்த எண்ணெய் ஆமணக்கு விதைகளில் இருந்து எடுக்கப்படுகின்றது. கும்பகோணத்திற்கு மேற்கில் அமைந்துள்ள திருக்கொட்டையூர் என்ற தலத்தில் திருக்கோயிலில் தலவிருட்சமாக ஆமணக்கு கொட்டை செடி வணங்கப்படுகிறது. விவசாய விளைநிலங்களின் ஓரங்கள், தோட்டந்துரப்புகள், தரிசு நிலங்கள், மணல் பிரதேசங்கள், வளம் குறைந்த பகுதிகளிலும் நன்றாக வளர்வதால் இன்று மிக அதிக அளவில் பிரபலமடைந்து வருகின்றது.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.